Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு நான்காம் இடத்துல இருக்கார் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தையும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறது. தொழிலில் யாரெல்லாம் மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்களோ இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உங்கள் ராசியில் சனி வக்கரகதியில் இருக்கார். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அவர் வக்கரமாய் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அந்த இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்களும் ஏதாவது ஒரு சுபகாரியங்களில் அல்லது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இது அத்தனையும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உண்டு. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு. அதுலேயும் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தைக்கான ஒரு சூழ்நிலைகள், ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்கள் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இதுவும் நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரிய லெவலில் யூக வணிகங்களில் இருக்கீங்க, குறிப்பாக race, lottery, online business, trading, mutual fund, இப்படி எதுலையாவது நம்ம முதலீடு பண்ணால் வாழ்க்கையில் ஏதாவது லாபம் வருமானம் சம்பாத்தியம் வருமானம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்குவதற்கான சூழ்நிலைகள், அதனால் நீங்கள் அடையக்கூடிய நன்மைகள் இது எல்லாமே பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஆக மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத பயணம் இதுவும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நிறைய உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தில் முதல்ல உங்களுடைய பொருளாதார நிலைகள், நிதி நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஆக இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு மூணு கிரகங்கள் இருக்காங்க. சூரியன், செவ்வாய், புதன். இவங்க எல்லாமே உங்களுடைய ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்குறதுக்கு எதிர்பாராத தன வரவு பொருள் வரவு இருக்குது. யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருந்து அனுபவிக்க முடியாமல் இருக்குது, அல்லது கணவன் மனைவியின் மூலமாக வருமானங்களை எதிர்பார்ப்பது, அல்லது எதிர்பாராத தனவரவு, குறிப்பாக பென்ஷன், பிஎஃப், கிராஜுவேட்டி, அரியர்ஸ் பணங்கள் யாருக்கெல்லாம் வரலையோ இவங்களுக்கு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் உங்கள் கையில் மணி ரொட்டேஷன் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு.
அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பார்க்குறாரு, சனி பகவான் பார்க்குறாரு. இந்த ரெண்டு கிரகங்களும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரனும் ஆறாம் தேதி வரைக்கும் நல்ல இடத்துல இருக்கார், அதுக்கப்புறம் சுமார். ஆக இதெல்லாம் இருக்கிறது ரொட்டீனாக என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்பு. பெருசாக உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்கும், அதை பயன்படுத்திங்க. இந்த மாதத்தில் மெயினாக நீங்கள் யாரையும் பெருசாக நம்பி இருக்காதீங்க. யாரெல்லாம் நீங்கள் நம்புகிறீங்களோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் ரொம்ப குறைவு. எல்லோரும் நல்லவங்க தான். நம்முடைய நேரம் எல்லாரையும் கெட்டவங்களாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்தி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாமல் அமைதியாக இருங்க. தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் அதிகப்படுத்துங்க, இல்லைன்னா இந்த மாதம் தேவையில்லாத ட்ராவல் வேண்டாம். ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போகணுங்களோ எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. பிஸ்னஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் எதுவும் வருமா திரும்ப வருமானா வர்றதுக்கான உத்தரவாதம் இல்லை. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் யாருடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய தடைகள், இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத அஃபேர்ஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் இருந்தாலும் அது பிரேக் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஹையர் ஸ்டடி இருக்கோ அந்த ஹையர் எஜுகேஷனில் ஒரு பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உண்டு. இந்த மாதத்தில் அப்பா இருந்தானா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, உங்களுடைய ஒரு பெரிய ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா உண்டு. ஸோ அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்துகிறதா தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் லைஃப்பில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆல்ரெடி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் என்பது இருக்குது. உங்களை அறியாத மகிழ்ச்சி, குடும்பத்தில் நன்மைகள், எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உண்டு.
இந்த மாதத்தில் உங்களுடைய வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சூரிய பகவான், அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்கார், அப்புறம் எட்டாம் இடத்துல இருக்கார். இதிலிருந்து நம்முடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் யார் இருக்காருன்னா கேது இருக்கார். இது எல்லாமே சுமாரான பலன் தான். ஆக யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸு, ப்ரைவேட் செக்டாரு, நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சலாக இருக்கீங்க அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எதில் வேணாலும் இருங்க, வேலையில் கவனமாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. எல்லாருமே நமக்கு சுப்பீரியராக இருக்கட்டும், கொலீக்ஸாக இருக்கட்டும், சப்பார்டினேட்டாக இருக்கட்டும், யாருமே நமக்கு பெருசாக இந்த மாதம் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நீங்கள் தான் உங்களுடைய சுய முயற்சியில் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கணும். இது இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் பெருசாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தால் கூட உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகங்கள் எல்லாமே சுமாராக தான் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால வேலையில் நீங்கள் யாரையும் நம்பாமல் நீங்களே எஃபர்ட் எடுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் ஏதாவது ரிட்டன் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்து சுமாராக தான் இருக்குது. வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. மறுபடியும் ஞாபகத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலொழிய நீங்கள் கடன் வாங்கிறது இதெல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நான்காம் இடத்துல குரு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால யாரெல்லாம் நீங்கள் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே வாங்குறதுக்கான வாய்ப்பு, சொந்தமாக ஏதாவது இடங்களை வாங்குறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு, குறிப்பாக வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் இறையருளை அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா கும்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. அதுவும் இல்லாமல் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடை நல்லா கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.